சென்னை அணி 3 மேட்ச் விளையாண்டு ஒரே ஒரு மேட்ச் தான் ஜெயிச்சிருக்கு. அடுத்து வரப்போகிற 2 மேட்ச்லையும் கண்டிப்பாக ஜெயிச்சாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. அடுத்ததாக சென்னை ஹோம் கிரவுண்டில் டெல்லி கூட மோத போகிறாங்க. அந்த மேட்ச்சில் ஏகப்பட்ட ட்விஸ்ட்டையும் வச்சுருக்காங்க. ருத்துராஜ் கெய்க்வாட்டுக்கே இந்த நிலைமை அப்படின்னு கேட்குற மாதிரி அடுத்த மேட்ச்சில் கேப்டன் பதவியிலேருந்து அவரை தூக்க போகிறாங்க. அது எதனாலன்னு பார்த்தோன்னா அவர் கையில் ஏற்பட்ட காயத்தினால தான். கேப்டனையே தூக்கிட்டா அவரோட பிளேஸில் யார் விளையாட போகிறாங்க, கேப்டன்சியை யார் ஏற்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா சென்னை ரசிகர்கள் எல்லாமே ரொம்ப நாளாகவே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த டெவன் கான்வே அடுத்தது உள்ளே வரப்போகிறாரு. கேப்டனாக யார் விளையாட போகிறாங்க அப்படின்னு மைக் ஹசி பேசும்போது தோனி அதில் அனுபவத்தில் கூடினவராக இருக்கார். தோனியோட அனுபவத்தை பற்றி எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு பாசிட்டிவாக பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அஸ்வினுக்கு பதிலாக ஸ்ரேயாஸ் கோபாலையும் உள்ளே கொண்டு வரதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இருக்கட்டும், ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ராகுல் திரிபாதியை தூக்குவாங்களா இல்லையான்னு கேட்டால் டெவன் கான்வே உள்ளே வரதால கண்டிப்பாக அவரை தூக்கிடுவாங்க. பார்த்துட்டு இருக்க நீங்கள் csk ரசிகராக இருந்தால் ஒரு லைக்கை போட்டு விடுங்க. csk play off போகணுன்னா என்னென்ன மாற்றங்கள்லாம் செஞ்சால் இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களையும் ஷேர் பண்ணுங்கள்.